Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். thamilaga vetri kazhagaத்தினுடைய நிகழ்வுகள் பனையூர்ல நடக்கும். இந்த நிகழ்வுகளில் பரிமாறக்கூடிய உணவுகளுடைய பட்டியல் வெளியாகும். ஸோ இப்படி வெளியாகும் போது இந்த திமுகவினுடைய அடிமைகள், கொத்தடிமைகள் thamilaga vetri kazhagaத்தை பயங்கரமாக கிண்டல் பண்ணுவாங்க. என்னன்னா வெஜிடேரியன் சாப்பாடு போடுறாங்க, அதில் என்னென்ன கொடுக்குறாங்கிற வரைக்கும் பட்டியல் போடுறாங்க, இது என்ன மாதிரியான வழிமுறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அர்த்தம் உண்மையிலேயே அவனுங்க கிண்டல் பண்றதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு தான் எனக்கு புரியுது. ஏன்னா இவர்களுடைய மீட்டிங்ல என்னென்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிற வீடியோ முழுமையாக இன்றைக்கு ரிலீஸ் ஆகி சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது பொதுவாக thamilaga vetri kazhagaத்தை சேர்ந்தவர்கள் ஒரு நிர்வாகியோ அல்லது தொண்டரோ, இப்ப நீங்க பார்த்துருப்பீங்க கோயம்புத்தூர்ல நடைபெற்ற அந்த ரோட் ஷோ, அதுல ஒரு தம்பி ஒருத்தர் மரத்துல இருந்து குதிச்சாரு, ஒருத்தர் தொப்பியை தூக்கி எறிஞ்சாரு. ஸோ இந்த மாதிரியான செயல்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு அதை வச்சு ஒரு அரை மணி நேரம் டிபேட் நடத்துவாங்க. இந்த திமுகவுடைய ஆதரவு யூடியூப் சேனல்கள், திமுகவுடைய ஆதரவு பத்திரிகையாளர்கள், அதே மாதிரி அரசியல் விமர்சகர்கள் போர்வையில் இருக்கக்கூடிய கொத்தடிமைகள், அவர்களுக்கு நாகரிகம் தெரியாது, அவர்களுக்கு பண்பாடு கிடையாது, அவர்களுக்கு அரசியல் தெரியாது, அவர்கள் கெட்ட வார்த்தை பேசுவார்கள், அவர்களுக்கு மக்களிடம் எப்படி பழகுறதுனே தெரியாது, அவர்கள் எதுக்கெடுத்தாலுமே இந்த மாதிரி தான் பண்றாங்க இப்படின்னு சொல்லி நம் மீது விமர்சனம் வைக்கக்கூடிய சில தத்துவ ஞானிகள் இருக்கிறார்கள். நம்ம சுபவீ அவர்கள் மாதிரி, நம்ம சகோதரி மதிவதனி மாதிரி, அதே மாதிரி செந்தில்வேல் அவர்கள் மாதிரி, ஜீவ சகாப்தம், இந்த மாதிரி ஒரு சில குரூப் இருக்குது. ஸோ இவங்க எல்லாருமே இன்னைக்கு சைலண்ட் மோட்ல போயிருக்கிறாங்க. பொதுவா ஒரு சின்ன செய்தி வந்தாலே உடனடியாக வீடியோ போடக்கூடிய பேரலை மில்டன், இந்திரகுமார் தேரடி, இவனுங்கெல்லாம் அப்படியே நக்கல் அடிச்சு சிரிச்சு கொண்டாட்டமா செய்வாங்க. இன்னைக்கு அத்தனை பேருமே சைலண்ட் மோட்ல போயிருக்கிறான். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதிக்கு உட்பட்ட திமுகவினுடைய இளைஞரணியினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட இளைஞர்கள் அவர்களுக்கு நான்வெஜ் சாப்பாடு கொடுத்து அதோட சேர்த்து பீர் பாட்டிலையும் வச்சு ஒரு மிகப்பெரிய தடபுடலான விருந்து நடந்திருக்கிறது. எனக்கு ஒரு டவுட் இருக்கு இந்த விஷயத்துல. பொதுவாக இந்த மாதிரி மது வகைகள் விநியோகம் செய்வதற்கு tasmac இருக்குது, பார் இருக்கும், எலைட் பார் இருக்கும், மணமகள் மண்டபம்னு இருக்குது, இல்ல பப் இருக்கு. இதை தாண்டி இந்த மாதிரி ஒரு மண்டபம் மாதிரி பிக்ஸ் பண்ணி அங்க விருந்து, அதுவும் குறிப்பாக ஹோல்சேலுக்கு மொத்தமா வாங்கி எல்லாருக்கும் இப்படி விருந்து வைக்கிறதுக்கு சட்டத்துல இடம் இருக்குதா அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க, சரியா? ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, எதற்காக இவர்கள் இப்படி செய்யறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. ஸோ இதனால் வரையிலும் திமுக தன்னுடைய போராட்டத்துக்கானாலும் சரி, தன்னுடைய கூட்டங்களுக்கானாலும் சரி, ஆள் பிடிக்கிறது எப்படி பிடிப்பாங்கன்னா காசு கொடுத்தா. திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் இந்த கட்சிகள் எல்லாருமே காசை கொடுத்து மக்களை கூட்டி பழக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரியே அவர்கள் மக்களை வந்து காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டி கூட்டத்தை கூட்டி பழக்கிட்டாங்க. அப்படிதான் இருக்குது. ஸோ சமீப காலமாக இளைஞர்களுடைய வருகை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக இருக்கிறது. திமுகல இந்த மாதிரி கட்சிகள் எல்லாம் வந்து இளைஞர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறையுது. அதனால இவங்க ஒரு டாக்டிஸை பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சம் ஒரு இருநூறு இளம் ஊப்பிகளை சாரி இளம் பேச்சாளர்களை இறக்கி விட்டு, எங்க கிட்ட இளைஞர்கள் இருக்கிறார்கள், இளைஞர்கள்ட்ட போய் கொள்கையை சொல்லுங்க, கோட்பாடுகளை சொல்லுங்க, இளைஞர்களை அப்படியே அரவணையுங்கள், இளைஞர்களை அப்படியே கூட்டிட்டு வந்து கட்சியை பலப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு இருநூறு பேரை இறக்கி விட்டாங்க. இந்த இருநூறு பேர்ல ஒரு பத்து பதினஞ்சு பீஸ் எல்லாருக்கும் தெரியக்கூடிய பீஸ் மாதிரி இருந்துச்சு. பேசினாங்க. பேசினவெல்லாம் ஒரே ஸ்கிரிப்டை பேசினான். பேசி ஏதோ திமுகவுல கொஞ்சம் இளைஞர்களை அப்படியே சேர்த்து திமுகவினுடைய இளைஞரணிய கட்டமைப்பை உருவாக்கலாம்னு பார்த்தாங்க. வேலை நடக்கல. அந்த ஐடியா அப்படியே இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம், வேலைக்கு ஆகல. அதுக்கப்புறம் பார்த்தாங்க, என்னடா செய்யறது, இந்த இளைஞர்களை நம்ம கட்சிக்குள்ள கொண்டு வரோம்னா என்ன பண்றது, இருக்கவே இருக்கு மதுவை கொடுத்து இந்த சமூகத்தை சீரழிக்கணும். ஏற்கனவே டாஸ்மாக் திறந்து வச்சு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இருக்கிறது இந்த திமுக அரசாங்கம். திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது தமிழ்நாட்டில் விதவைகளுடைய எண்ணிக்கை அதிகம் சொன்னாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்க கொண்டு வருவோம்னு சொன்னவங்க இன்றைக்கு அவர்கள் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே, கூட்டத்தை கூட்டுறதுக்காகவே இந்த மாதிரியான மது வகைகளை பொது இடத்துல பரிமாறுறாங்கன்னா எந்த அளவிற்கு கேவலமான ஒரு நிலைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சென்றிருக்கிறது அப்படிங்கிறத மக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு நாள் வரைக்கும் காசை கொடுத்து நீ எங்கேயாவது போய் குடிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்து விட்டுருவாங்க. ஆனா இப்போ அதுலயும் லாபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா பாட்டிலுக்கு பத்து ரூபா கமிஷன் வாங்கக்கூடிய காசை தான் கட்சி நிதியா போகுது. அந்த கட்சி நிதி தான் இந்த மாதிரி செலவு கூட்டங்கள் கூட்டுறதுக்கு காசு செலவுக்கு வேணும். இப்ப என்ன ஆகுதுன்னா மொத்தமா பல்கா டாஸ்மாக்ல இருந்து வாங்கிட்டாங்கன்னு சொன்னா இந்த பணம் அப்படியே நேரா டாஸ்மாக்கு தானே போயிரும். அப்ப எவ்வளவு தொலைநோக்கு சிந்தனையோட தொலைநோக்கு பார்வையோட திமுக வேலை செய்யுது அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்ளுங்க. திமுக கூட்டத்துக்கு உங்களுடைய வீட்டு பிள்ளைங்க போகுதுன்னு சொன்னா அவனுக்கு சோறு போடாதீங்க, சாப்பாடு போடாதீங்க. இது நான் சொன்ன வார்த்தை இல்ல, ஒரு திமுகவுடைய ஆதரவு ஊப்பி ஒருத்தன் தமிழக வெற்றி கழகத்துக்கு யாராவது வராங்கன்னா அவனுக்கு சாப்பாடு போடாதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதைத்தான் நான் இங்க வந்து ஞாபகப்படுத்துறேன். இந்த மாதிரி கூட்டங்களுக்கு அனுப்புனா நல்லா இருப்பாங்களா அந்த இளைஞர்கள்? அந்த இளைஞர்களுடைய வாழ்க்கை என்ன ஆகிறது? அதை மட்டும் அந்த பெற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன விஷயம் சொன்னா, இந்த நிறைய திமுகவுடைய ஆதரவு போராளிகள் போராளிகள் சொல்ல முடியாது, தத்துவ ஞானிகள்னு சொல்லலாம். அவங்க வந்து தொடர்ந்து தமிழ திமுகவை பத்தி பேசும்போது திமுக அண்ணா காலத்துல உருவானது, மொழிப்போர் தியாகிகள் இருக்கிறார்கள், அப்படி இப்படி கொள்கை கோட்பாடு பெரியாரிசம் அது இதுன்னு சொல்லி பயங்கரமா உருட்டுவாங்க. இன்னைக்கு எங்க போச்சு அந்த கொள்கையெல்லாம்? இதுதான் உங்களுடைய கொள்கையா? பெரியாருடைய வழியில நடக்கிறது இதுதானா? அண்ணாவுடைய வழியில நடக்கிறது இதுதானா? அண்ணா தேர்தல் வாக்குறுதி கொடுக்கிறார் மக்களுக்கு.
அதிகமான தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்கிறார். எலெக்ஷன் முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கு அதிகமான பணம் வேணும். உடனடியாக அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் எல்லாம் வந்து அண்ணாவிடம் சொல்றாங்க, நாம இப்படி தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்குறோம், இதையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னா நமக்கு அதிகமான பணம் வேணும், பணம் வேணும் அப்படின்னு சொன்னா சாராய வியாபாரத்தை அரசாங்கம் தொடங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது அண்ணா என்ன தெரியுமா சொன்னாரு? கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக நான் சாராய வியாபாரத்தை, அதாவது அரசே சாராய வியாபாரத்தை செஞ்சேன்னா மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துறதுக்கு சமம்னு சொல்லி அதை அப்படியே நிராகரித்தவர் அண்ணா. அந்த அண்ணாவினுடைய வழியில நாங்க ஆட்சி நடத்துறோம், அந்த அண்ணாவினுடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடிய பின்பற்றுகிறோம்னு சொல்லக்கூடிய இந்த திமுக கும்பல் டாஸ்மாக் வருமானத்தை மட்டுமே வச்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசாங்கத்தையும் டாஸ்மாக் வருமானத்தின் மூலமாக தான் நடத்தணும்னு நினைக்கிறது. தன்னுடைய கட்சியினுடைய நிதி அதையும் டாஸ்மாக் வருமானத்தின் மூலமாக நடத்தணும்னு நினைக்குது. மதுவை கொடுத்து மக்களுடைய மனசை மயக்கி அவர்களுடைய மூளையை மழுங்கடித்துக்க செய்து மீண்டும் நான் தான் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி அதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம் அப்படிங்கிற முடிவுல இருக்கிறாங்க. அதனாலதான் இளைஞர்களுடைய கூட்டத்தை எப்படியாவது திரட்டணும் அப்படின்னு சொன்னா ஒரு பக்கத்துல ரெக்கா டான்ஸ் சேலத்துல பார்த்திருப்பீங்க, அரையும் குறையுமா பெண்களை விட்டு ஆட வைக்கக்கூடிய ரெக்கா டான்ஸ். இப்போ சாராயம் கொஞ்சம் விட்டா ஓட்டுக்காக எதை வேணா விற்பானுங்க போல இருக்கு. திமுகவுடைய நிலைமை அந்த அளவுக்கு மோசமா போயிருக்கு. விபச்சாரம் மட்டும்தான் இவங்க செய்யல போல, அந்த அளவுக்கு இவர்களுடைய நிலைமை போயிடுச்சு. ஆஹ் இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு தற்குறித்தனமான, ஒரு அயோக்கியத்தனமான, ஒரு மானங்கெட்ட அளவுக்கு அரசியல் செய்யக்கூடிய திமுக கும்பல் மற்றவங்களை பார்த்து விமர்சனம். ஆஹ் ஏதாவது தகுதி இருக்குதா? ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த விஷ்ணுன்னு சொல்லி ஒருத்தர் சிக்கின உடனே அவர் பார்ட்டிக்கு போனாரு, அவர் போதை ஆசாமி அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம், ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டார் அப்படி இப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணவெல்லாம் யாருன்னு பார்க்கணும். அப்பா அப்படியே மனிதரில் புனிதர்கள். இன்னைக்கு எங்க கொண்டு மூஞ்ச வச்சிருக்கான்னு தெரியல. தனி மனிதன் செய் தவறுகள் செய்வான், அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனா இது அப்படி இல்லை, கொஞ்சமாவது சிந்தனை மூல அறிவுங்கிறது வேண்டாமா? நான் ஒட்டுமொத்தமாக ஒரு கூட்டத்தை கூட்டி இன்னைக்கு எல்லாருடைய கையிலையும் போன் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம எப்படி இவ்வளவு பேரை கூப்பிட்டு ஒவ்வொருத்தன் பாட்டிலையும் ஒவ்வொருத்தனுடைய சாப்பாட்டுக்கு முன்னையும் ஒரு பாட்டில வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா இது எந்த அளவுக்கு மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற குறைந்தபட்ச அறிவு கூட வேண்டாமா? இப்ப அப்படிப்பட்ட நிர்வாகிகளை நீங்க கட்சிக்குள்ள வச்சுக்கிட்டு ஜீவ சகாப்தம் பேசுகிறார். திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்ததுன்னு சொன்னா அவர்கள் மொழிப்போருக்காக போராடினார்கள், மக்களை பண்படுத்தினார்கள், மக்களுக்காக உழைத்தார்கள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. இன்னைக்கு இருக்கிறவன் எல்லாமே பாத்தீங்கன்னா பாதியும் இந்த மாதிரி திருட்டு கும்பல், பாதியும் இந்த மாதிரி குடிகார கும்பல், பாதியும் இந்த மாதிரி விபச்சார கும்பல் தான் திமுக கூட்டு கட்சிக்குள்ள இருக்குது. நீங்க அண்ணா கூட இருந்தவர்களையும் இவர்களையும் கம்பேர் பண்றதே எவ்வளவு மடமத்தனம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். திமுகவுக்காக ஆதரவா பேசுற அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே அப்படிதான். தொடர்ந்து thamilaga vetri kazhagam ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன தவறு நடந்தா கூட அதை அப்படியே ஊதி பெருசாக்கி பேனை பெருமாளாக்குறது மாதிரி அப்படியே பேசி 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 பயங்கரமா செய்வானுங்க. தளபதியினுடைய ரோட் ஷோ நடக்குது, அதுல ஒரு மர்ம பொருள் வீசினாங்களாம், அதை எடுத்து வீடியோ போடுறாங்க, அது தொப்பி. அடுத்து அவர் நடந்து போகும்போது கால் ஸ்லிப் ஆகுது, உடனடியாக வீடியோ போட்டாங்க, எப்படி பின்னாடி இருந்து ஒருத்தன் தாக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அவருடைய கால் ஸ்லிப் ஆகி அவர் விழ போறாரு. ரெண்டாவது அந்த வீடியோக்கெல்லாம் ரிலீஸ் ஆகுது. இந்த தந்தி மாதிரியான சேனல்கள்ல இதையெல்லாம் போடுறான். சரி, முதல்ல செய்தி தெரியல, உண்மைத்தன்மை தெரியல, ஏதோ ஆர்வ கோளாறுல போட்டுட்டேன். ரெண்டாவது உண்மை செய்தி வருது இல்லையா, உண்மையான போட்டோஸ் வீடியோஸ் வருது இல்லையா, அப்போது அந்த பழைய செய்தியை மாத்தணுமா வேண்டாமா, அதையும் செய்ய மாட்டேங்கிறானுங்க. இந்த அளவுக்கு மோசமா பத்திரிகைகள் இருக்குது. இன்னொரு பக்கத்துல அரசியல் கட்சி அப்படிங்கிற பேர்ல இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாம இப்ப என்னன்னா, இந்த திமுகவுல கூட்டணி கட்சிகள்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அப்பா திமுக தான் வேணும், திமுக தான் பாசிசத்துக்கு எதிராக இருக்கிறது, திமுக தான் பண்பாடு நிறைந்தது, திமுக தான் கொள்கை கூட்டணி, திமுக தான் மக்களை வாழ வைக்கும். திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே மது ஒழிப்பு போராளிகள். எல்லாரையுமே எனக்கு அப்படிதான் களத்துல தெரியும். நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சிக்குள்ள, மனிதநேய மக்கள் கட்சிக்குள்ள ரெண்டாயிரத்தி அஞ்சுல தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துக்குள்ள வந்தாலும் கட்சிக்குள்ள ரொம்ப தீவிரமா செயல்படுறதுக்கு தொடங்கினது ஒரு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பன்னிரெண்டு அந்த காலகட்டத்துல தான். அப்போ அந்த கட்சி எடுத்த மிக முக்கியமான பிரச்சனை, அதாவது வைகோ, திருமாவளவன், மனிதநேய மக்கள் கட்சி இவர்களெல்லாம் எடுத்த மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா மது ஒழிப்பு அப்படின்னு சொல்லி மது ஒழிப்பு பரப்புரை எடுத்தார்கள். சசி பெருமாள்னு ஒருத்தர், ஒரு காந்தியவாதி, அவரு கன்னியாகுமரி மாவட்டத்துல மார்த்தாண்டம் பகுதியில உண்ணாமலை கடைன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒரு டவர் மேல ஏறி மது விலக்குக்காக போராடுகிறார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல. அதுல போராடும் போது இவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அவர் இறந்துடுறாரு. அந்த இதுல போய் இறந்துடுறாரு. இறந்த உடனே தமிழ்நாடே அந்த ஒரு வாரமும் ஜெயலலிதா அவருடைய ஆட்சி எப்படி இருக்கும், அவருடைய காவல்துறை எவ்வளவு கடுமையாக நடந்திருக்கும். அப்படி இருந்ததுக்கு அப்புறம் கூட தமிழ்நாடே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் அப்படியே கலையபுரமாச்சு. நம்ம அண்ணன் கோவன் கூட சமீபத்துல வந்து உஷாரு உஷாரு தவெக உஷாரு அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்துக்கு யாரும் வரக்கூடாதுன்னு உஷாருன்னு சொல்லி பாட்டு பாடினார். கோவன் அண்ணன் எல்லாம் இப்ப கையில பிடிக்க முடியாது. அப்பா பாட்டு பாடி அப்படியே அரச பயங்கர அப்படியே அரச அப்படியே தெறிக்க விட்டாரு. ஊத்தி கொடுத்த உத்தமி அப்படின்னு சொல்லி ஊருக்கு ஊரு சாராயம் தள்ளாடுதே தமிழகம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பாடினாரு. இப்போ அந்த ஒட்டுமொத்த கோஷ்டியும் மதுவிலக்கு போராளிகள், மதுவுக்கு எதிரான போராளிகள், மதுவுக்கு எதிராக பாடல் பாடிய கவிஞர் பேர்வழிகள் அத்தனை பேருமே எல்லாத்தையுமே மூடிக்கிட்டு எதுவுமே நடக்காதது மாதிரி. எவ்வளவு மோசமான ஒரு முன்னுதாரணம் பாருங்க.
உண்மையிலே அரசியலை தாண்டி ஒரு சமூகத்துல எவ்வளவு மோசமான ஒரு முன் முன்னுதாரணத்தை இவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். ஒரு கட்சி எந்த கட்சியா வேணா இருக்கட்டும், குறைந்தபட்ச நாகரிகம் வேண்டாமா? ஒரு கட்சியினுடைய கூட்டம் நடத்தும் போது அந்த கூட்டத்துல கலந்து கொள்ளக்கூடியவர்கள் ஒழுக்கத்தையும் பண்பாடையும் நாகரிகத்தையும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியவன் அந்த மீட்டிங்லேயே அந்த இடத்துலயே இலைய போட்டு சாப்பாடை போட்டு மதுவை ஊத்தி கொடுக்குறான்னா நாளைக்கு இதே வாக்குக்காக ஆளுக்கு ஒரு காண்டம் பாக்ஸையும் கொடுக்க மாட்டானுங்கன்னு என்ன நிச்சயம்? ரொம்ப கடுமையா தான் இதை கேட்கிறேன். செய்யறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அதையும் இவங்க செஞ்சா கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சமீப காலமா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல போதை பழக்கங்கள், ஒரு பக்கத்துல மது அப்படின்னு சொன்னா இன்னொரு பக்கத்துல தடை செய்யப்பட்ட பான்பராக்கு, அந்த வாயில வைக்கக்கூடிய அந்த கைனி மாதிரியான பொருட்கள் எல்லாம் வந்து சர்வசாதாரணமா விற்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல வாயில நுழையாத அளவுக்கு பேர் இருக்கக்கூடிய ஒவ்வொரு புதுசு புதுசா வந்து போதைப் பொருட்கள், கஞ்சா அப்படின்னு அதை தாண்டி போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டுல சர்வசாதாரணமா பரவிட்டு இருக்கு. இதையெல்லாம் தடுக்க வேண்டிய இடத்துல அரசாங்கம் இருக்குது. ஆனா இது அவர்கள் தடுத்தது மாதிரி தெரியல. ஒரு பக்கத்துல சமூக தீமைகள், சமூகத்துல நடக்கக்கூடிய கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அதிகரிச்சுட்டே போகுது. இன்னொரு பக்கத்துல இந்த போதை ஆஹ் இது வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. நம்ம வீட்டு திண்ணையில, நம்ம வீட்டு வாசல் வரைக்கும் போதை வந்துட்டு அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிறத நினைக்கும் போது நிச்சயமாக நமக்கு பயமா தான் இருக்கும். இந்த சூழல்ல தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சமீபமா ஒரு வீடியோவும் போட்டிருந்தாரு. இளைஞர்களை பார்த்து, நண்ப என்னுடைய பிள்ளைங்களா நீங்க போதையின் பக்கம் போவாதீங்க அப்படின்னு சொல்லி, போதையின் பக்கம் போவாதீங்க பிள்ளைங்களா அப்படி இப்படின்னு சொல்லி அந்த வீடியோ போட்டு முடிச்ச உடனே கலெக்டரை கூப்பிட்டு, டாஸ்மாகனுடைய செயலாளரை கூப்பிட்டு, இந்த மாசம் எவ்வளவு வியாபாரம், ஏன் குறைஞ்சு போச்சு நூறு கோடி அப்படின்னு கேட்கக்கூடிய இடத்துல முதல்வர் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி நாடகம் நடத்தக்கூடிய முதல்வர்கள் நமக்கு தேவையில்லை. உண்மையிலேயே மக்களுக்காக உழைக்கக்கூடிய, மக்களின்பால் அன்போ செலுத்தக்கூடிய, மக்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள், உண்மையிலேயே மக்கள் மேல உண்மையான அக்கறை இருக்கக்கூடியவர்கள் இந்த போதை மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் நமக்கு வேணும். அப்படிங்கிறதுக்காக தான் நாமெல்லாம் thamilaga vetri kazhagam இன்னைக்கு நாடி இருக்கிறோம். இங்கேயும் ஒரு சில சகோதரர்கள் போதை பழக்கத்துக்கு தண்ணி எல்லாம் அடிக்கிறாங்க. நம்ம மாற்றுக்கருத்து இல்லை. இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே மனிதர்கள் புனிதர்கள் எல்லாம் சொல்லலாம், இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களெல்லாம் உங்களை நீங்க மாத்திக்கணும் அப்படிங்கிறதா இந்த வீடியோ மூலமாக நாம கேட்டுக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, நாம வந்து ஒரு பொது வாழ்க்கையில இருக்கிறோம். பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மக்களுக்கு நல்லது செய்யணும், அடுத்தவர்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய நாம முதல்ல நமக்கு நாமளே நல்லது செய்யணும் இல்லையா? அப்ப இந்த போதை பழக்கம் அப்படிங்கிறது நமக்கு நாமே செய்யக்கூடிய நன்மை கிடையாது, நமக்கு நாமே செய்யக்கூடிய தீமை, நமக்கு நாமே செய்யக்கூடிய சூனியம் அப்படின்னு சொல்லலாம். நாம போதை பழக்கம் மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம ஆட்படுத்துறது நம் ஒரு தனி மனிதனை மட்டும் பாதிக்காது, நம்முடைய குடும்பத்தை பாதிக்கும், நம்முடைய சமூகத்தை பாதிக்கும், நம்முடைய அடுத்த தலைமுறையை பாதிக்கும். கடந்த தலைமுறையா இருக்கக்கூடியவர்கள் குடிச்சாங்க, போதை பழக்கத்தை பயன்படுத்தினதுனாலதான் அவர்களிடமிருந்து பாஸ் ஆகி நம்மள்ட்ட வந்திருக்கு. இப்ப நாமளும் அதையே செஞ்சோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து பாஸ் ஆகி அடுத்த தலைமுறைக்கு போகும்.
வாயில நுழைய முடியாத எதெல்லாமோ பேர் இருக்கக்கூடிய போதைப் பொருட்கள் இப்போ வந்தாச்சு. இப்போ நாம இதை கட்டுப்படுத்தல அப்படின்னு சொன்னா அதை தாண்டி அடுத்த தலைமுறைக்கு போகும்போது ரொம்ப மோசமான ஒரு சமூகம் எதிர்கால சமூகமாக இருக்கும். அதனால பொதுவாக இது திமுக, அதிமுக, காங்கிரஸ்ன்னு குற்றம் சொல்றதை தாண்டி ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த போதை விஷயத்துல சில முன்னெடுப்புகளை எடுக்கணும். குறிப்பாக போதை பழக்கம் அப்படிங்கிறது, நீங்க எவ்வளவு பெரிய போதை பழக்கம் கொண்டவராக இருந்தாலும் அடிக்டா அடிக்ட் ஆனவங்களா இருந்தா கூட அதுல இருந்து மாற்றத்தை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யுங்கள். போதையில்லா தமிழகம் உருவாகணும். போதையில்லா தமிழகம் அப்படிங்கிறது நிச்சயமாக குற்றங்கள் இல்லாத தமிழகமாக இருக்கும். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இல்லாத தமிழகமாக இருக்கும். சிறப்பான சந்தோஷம் நிறைந்த தமிழகமாக இருக்கும். அதை நம்ம ஆட்சிக்கு வந்து செயல்படுத்துறது ரெண்டாவது விஷயம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் அவரவர்களுடைய வீட்டுல அந்த மாதிரியான செயல்பாடுகளை இறங்கணும், முன்னெடுப்புகளை செய்யணும் அப்படிங்கிறத உங்களிடம் அன்போடு வேண்டி விரும்பி கொண்டு, அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.